தமிழக வெற்றி கழகத்திற்காக கட்டப்பட்ட தடுப்புகள், பேனர்களை சாலையில் சென்ற கார் மீது சாய்ந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் தடுப்புகளை அகற்றி காரை மீட்டனர். இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். புதுச்சேரி மாநிலம் உப்பளத்தில் தமிழக வெற்றி கழக கூட்ட கட்சியின் மாநில, அதாவது புதுச்சேரி மாநிலத்தின் முதல் பரப்புரை கூட்டம் இன்று நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் உரையாற்றிய, இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய தவெக தலைவர் விஜய் மத்திய அரசின் மீதும் அது தமிழக தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியான திமுக மீதும் பல விமர்சனங்கள் வைத்து உரையாற்றினார். பின்பு உரையாற்றிவிட்டு பத்து நிமிடங்கள் உரையாற்றிய தவெக தலைவர் விஜய் பின்பு உரையை முடித்துக் கொண்டு புறப்பட்டார். அங்கு வைக்கப்பட்ட தடுப்பு, அதாவது மற்றவர்கள் அனுமதி இல்லாமல் மற்றவர்கள் உள்ளே வரக்கூடாது என வைக்கப்பட்டிருந்த தகர ஷீட் மூலம் வைக்கப்பட்டிருந்த தடுப்புகள், பேனர்கள் உப்பள மை உப்பள மைதானத்திற்குள் செல்லும் முகப்பு வாயிலும் சாலையிலும் சாய்ந்தது. அங்கு அதாவது பாதுகாப்பு பணிகளுக்காக ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சை அளிக்க பாதுகாப்பு பணிக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த செவிலியர்கள் சென்ற கார் மீது முகப்பு வாயிலில் இருந்த அனைத்து தடுப்புகளும் கார் மீது விழுந்தன. உடனடியாக காரில் இருந்தவர்கள் அங்கிருந்து இங்கு இருந்தவர்களால் அப்புறப்படுத்தப்பட்டு பின்பு அந்த தடுப்புகள் ஒன்றொன்றாக அகற்றிவிட்டு அங்கிருந்து காரை மீட்டனர். இந்த சம்பவம் பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி, அதே போல அனைத்து தகடுகளும் ஒரு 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 பக்கம் முழுவதும் அனைத்து தடுப்புகளும் கீழே விழுந்ததால் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
இது குறித்த விவரங்கள் மற்றும் காட்சிகளை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.